அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வாருங்க. தொடர்ந்து பரலோக நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீங்க. ஹெவன்லி வாய்ஸை பாருங்கள், அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்களோடு கூட சேர்ந்து நானும் தேவனை மையப்படுத்துகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். சீயோனைச் சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வார். அவர் அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வார். தேவனுடைய பிள்ளையே, நீ அழுது கொண்டிருக்கிறாயா? நீ துக்கத்தோடு இருக்கிறாயா? ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறாயா? நீர் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உடனே உருக்கமாய் இறங்கி பதில் கொடுப்பார். உருக்கமுள்ள தேவன், மனதுருக்கத்தின் தேவன். பாருங்க, பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு கர்த்தர் இறங்கினார், குருடர்களுக்கு இறங்கினார், சப்பானிகளுக்கு இறங்கினார், எத்தனையோ பேருக்கு அவர் இறங்கினார். அவர் இரக்கங்களின் பிதா என்ற வேதம் சொல்லுகிறது. அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே மறு உத்தரவு அருளுவார் என்று வசனம் சொல்லுகிறது. உங்களுக்கு மறு உத்தரவு அருள அவர் வல்லவராக இருக்கிறாருங்க. உங்கள் சத்தத்தை அவர் கேட்கிறார். உங்களுக்கு மறு உத்தரவு அருள அவர் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் படுகிற பாடுகளுக்கும் கண்ணீருக்கும் வேதனைக்கும் தக்க பலனை ஆண்டவரே தருவாருங்க. உங்களுக்கு மறு உத்தரவு அவர் கொடுப்பாருங்க. ஆகையினால கர்த்தருடைய சமூகத்தில் மறு உத்தரவு வருகிற வரைக்கும் கர்த்தருடைய சமூகத்தை ஜெபம் பண்ணிட்டு காத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கூப்பிடுகிற கூப்பிடுதலுக்கு கர்த்தர் நிச்சயமாக பதில் தருவார். சரிங்களா? ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த பிள்ளைகளுடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் கேளும் ஆண்டவரே. ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டும். நீர் ஆசீர்வதித்து இந்த பிள்ளைகளை பலப்படுத்தி கர்த்தர் நீங்கள் நடத்துங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சித்தம் நிறைவேறட்டும். உம்முடைய கரம் இறங்கி இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. அழுது கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் சகாயம் பண்ணுங்க ராஜா. கர்த்தர் ஆசீர்வதித்து பலப்படுத்த உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அற்புதங்களை செய்வார். ஆமென், ஆமென்.